எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் பந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்த அதிசயம் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாச வருடம் வைகாசி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று 12/6/2025. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி மதியம் 2 மணி 56 நிமிடம் வரை. பின்பு துவதிய திதி. நட்சத்திரம் மூல நட்சத்திரம் இரவு 10 மணி 33 இரவு 10:30 மணி வரை மூல நட்சத்திரம். யோகம் சுபம் யோகம் மதியம் 2 மணி 20 நிமிடம் வரை. பின்பு சுப்பரம். கரணம் கவள கரணம் மதியம் 3 மணி வரை. பின்பு தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் கீர்த்திகை நட்சத்திரம் இரவு 10 மணி 30 நிமிடம் வரை. பின்பு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேசராசியில் சுக்கிர பகவான், ரிஷபராசியில் சூரிய பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு. ஸோ இப்போ நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து உத்தர நட்சத்திரம் ரொம்பவும் ஸ்பெஷலான நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இந்த உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து திருமணமாய் குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்கள், அதுல வந்து குறிப்பாக ஆண்களுக்கு வந்து கொஞ்சம் குறை இருக்கு அப்படின்னு டாக்டர் மூலமா தெரிஞ்சிருந்தா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்து சிவன் வழிபாடை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ரெகுலரா, ஓகேங்களா, தொடர்ந்து ஒரு 11 மாசம் அதிகபட்சம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஆண்மை வந்து அதிகரிக்கும். உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு ஆண்களுக்கு மட்டும் குறை இருந்து கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா, திருமணமாகி குழந்தை பேர் இல்லைன்னா அவங்க மட்டும் இந்த உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கணும், ஓகேங்களா. ஸோ விரதம்ங்கிறது தண்ணி அல்லது பால் அல்லது ஒரு வாழைப்பழம் அல்லது மோர், இது மட்டும் சாப்பிட்டா போதுமானது.
காலைல 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் இருக்கிறது சிறப்பு. இல்லை சார் நாங்கள் மாத்திரைலாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு அட்லீஸ்ட் ஒரு வேளையாச்சும் விரதம் இருந்துட்டு மனம் உருகி சிவனை வழிபாடு பண்ணணும். சிவன் கோயிலுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போயிருங்க. 32 நிமிஷம் வந்து கண்டிப்பாக உட்காந்துருக்கணும். ஓகேங்களா? ஃபோன் பார்க்கக்கூடாது, மற்றவங்கள்ட்ட யார்ட்டையும் பேசக்கூடாது, அமைதியாக உட்காந்துருங்க. ஒவ்வொரு மாசமும் உத்தர நட்சத்திரம் வர அன்னைக்கு இதை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக வெற்றி அடையும். அதே மாதிரி வந்து கல்வியில வந்து சிறந்து வரணும். இப்போ நீட் எக்ஸாம் எழுதுறாங்க, ஜேஇ எக்ஸாம் எழுதுறாங்க, இவங்கெல்லாம் நல்லா ஃபர்ஸ்ட் மார்க்ல வரணும். நார்மலாக 10th +2 இந்த மாதிரி வந்து கல்வியில சிறப்பு அடையணும்னா இதே உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு சங்கரன் கோயிலில் இருக்கிற இறைவன் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே கண்டிப்பாக நீங்கள் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஒவ்வொரு மாதமும் உத்தர நட்சத்திரம் வர அன்னைக்கு போயிட்டு வரணும் சங்கரன் கோயில். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு தான் போகணும். ஏன்னா யார் எக்ஸாம் எழுதுறாங்களோ, கல்வியில சிறந்து வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கம்பல்சரி வந்து கூட்டிட்டு போகணும் உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ புதுசாக பார்க்குற நண்பர்கள் இந்த ராஜநிலை அதிர்ஷ்ட எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மணிக்கட்டில் ரெகுலராக எழுதிட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான ராசி எண்ணை வந்து உங்களோட மணிக்கட்டுக்கு எழுதுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் வெற்றி அடைங்க, அதுக்கப்புறம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் அவங்க வெற்றி அடைஞ்ச பிறகு உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் ஷேர் பண்ணவே வேண்டாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்கள் முதல்ல வெற்றி அடையணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த எண்களை வந்து பார்த்தீங்கன்னா காலைல குளிச்சுட்டு தான் எழுதணும். அந்த எழுதக்கூடிய நேரம்ங்கிறது இருக்கு. காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளார எழுதணும், அல்லது வந்து 8 to 9க்குள்ள எழுதுங்க. தயவு செய்து 7 to 8 மட்டும் எழுதவே வேண்டாம் இந்த எண்ணெய். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தவங்க இதுக்கு முன்னாடி மிஸ் பண்ணியிருந்தா கூட இந்த வீடியோவில் வந்து அந்த இதை நான் தகவல் சொல்கிறேன், அதை ரெகுலராக பார்த்துங்க. காலையில் 6 to 7க்குள்ளார, அதுவும் அதிகபட்சம் நீங்கள் 6:33க்கு எழுதுனா ரொம்ப சிறப்பு. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா 8:42க்கு எழுதுனா போதும். செல்ஃபோனில் கரெக்டாக அலாரம் வச்சு எழுதுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு தேவை, உங்கள் லைஃபுக்கு என்ன தேவை, திருமணம் ஆகணுமா, வீடு கட்டணுமா, குழந்தை பாக்கியம் வேணுமா, இந்த மாதிரி உங்களுக்கு வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுமா. இப்போ டெய்லி சில பேர் வந்து டெய்லி வருமானத்தில் இருப்பாங்க, அந்த வருமானம் இன்க்ரீஸ் பண்ணணும். உங்கள் ராசிக்கு உண்டான எண் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து WhatsApp ல தெரியப்படுத்துங்க. குரு காணிக்கை உண்டு, அதை செலுத்திட்டு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் வந்து குறிச்சு கொடுக்குறேன். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 14, மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 79, விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80, கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 20. ஸோ இன்னைக்கு உண்டான ராஜநிலை எண்களை இந்த மாதிரி மார்க்கர் வாங்கி எழுதுங்க. கண்டிப்பா நீங்க வெற்றி அடைங்க. அதை தகவலும் கொடுங்க. உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம்.